சரி, ஓகே.
சரியா?
ம். Hi friends.
hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் கடைசியாக போட்ட வீடியோ தான் கடைசியாக போட்டிருந்தோம்.
ம்.
இவருக்கு வந்து ட்ரெஸ் வாங்க போனோமா, நாங்கள் வேறு tour போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல. நிறைய பேர் எங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் சீக்கிரமாக சொல்கிறேன், ஏன்னா நம்ம போகிறதே இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, இன்னும் ஒரு 10 நாளுக்கு மேலே இருக்குல்ல, 10 நாளைக்கு மேலே இருக்குது.
ம்.
அதனால நம்ம எப்போ போகிறோம் என்னங்கிறது நான் உங்களுக்கு சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். எந்த ஊருக்கு போகிறோம், அது என்னம்மா நாடா ஸ்டேட்டா எங்கேயோ போகிறேங்க, அவங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு வந்து எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். நான் பார்த்தீங்களா எப்படி கிளம்பியிருக்கேன்ட்டு, இப்போ ஸ்டைல் ஸ்டைலாக ட்ரெஸ் எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். இவர் வந்து 4 டாப்பு 4 லெகின் எடுத்துக்கோன்னு சொன்னார். இவருக்கு மட்டும் டிஷர்ட்டு, சாக்ஸு, ட்ராக் பேண்ட்டு இதெல்லாம் எடுத்துக்கு வரான்.
ம்.
நான் மட்டும் 4 டாப்பு 4 லெகின் எடுத்துக்கணுமா?
4 டாப்பு 4 லெகின் கம்மியா?
அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
டூரு போகிறோம் ஆயிடுச்சுன்னா உமா அப்பயே சொன்னான், tour போனீங்கன்னா 50,000 செலவாகும்.
ம்.
ஏ விடுறியா 50,000 செலவாகும் அப்படின்னு. எப்படி ஆகுதுன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு.
ம்.
உமா நீ சொன்னது உண்மைதாண்டி. உமா என்னோட உயிர் ஃப்ரெண்டு.
ட்ரெஸ்ஸுக்கே நிறைய செலவாகும். ட்ரெஸ் எடுக்கிறது நம்மளுக்கு நிறைய செலவாகும்.
சரி, அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ட்ரெஸ்ஸு வந்து இவருக்கு எடுத்தது ஒர்த்து, எங்களுக்கு எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூருக்காக தான் எடுக்கிறோம். இப்போ எனக்கெல்லாம் கூட ட்ரெஸ் இருக்கு என் வீட்டில், இவருக்கெல்லாம் பாவம் இல்லை. ரித்திகாவுக்கும் சோபிகாவுக்குமே வெளியில் போனால் போட்டுக்கிறதுக்கு ஒரு நார்மலாக இன்னும் கொஞ்சம் நல்லா வெஸ்டர்னாக எடுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸாக எடுக்கணும்.
ஏன்னா நம்ம tour போகிறோம் ஃபஸ்ட் டைம். டூர் டூருன்ட்டே இருக்கேன். ஆமாம், எனக்கே ஒரே குசியாக தான் இருக்கு.
எங்கே தாண்டா போகிறீங்க, என்னடா ஒரே பில்டப் கொடுக்குறீங்கன்ற.
ஆமாம், tour போனால் சும்மாவா? அதே மாதிரி இந்த பாலா போன வெயில் எதுக்கு இப்படி அடிக்குதுன்னு தெரியல. நியூஸில் வேறு சொல்கிறாங்க மே மாதம் கடைசி வரைக்கும் இப்படி வெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்.
இவர் சொல்கிறாரு அங்கே போனால் குளிராக தான் இருக்கும், வெயில் இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம எந்த ஊருன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம். இன்ட்ரோக்கே 2 நிமிஷம் எடுத்த ஒரே யூடியூபர் நானாக தான் இருப்பேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இருங்க நான் பேசுகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்க, சரி நான் வேணா பிடிச்சி டைமிங் வீடியோ போய் ஏன் சிஸ்டர் இன்னும் போடலை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
ஏய், ரொம்ப நேரம் பிடிச்சி வந்து கை வலிக்கும்ல.
டைமிங் வீடியோ வரணும்னா நான் தொடரலான்னு பேசணும், அப்போ தான் டைமிங் வீடியோ வரும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பேசுகிறேன். என்ன கண்டென்ட்டு போடுறதுன்னு தெரியல. ப்ராங்க் வீடியோ போடலாம் அப்படின்னா இவர் வேணாம் அப்படிங்கிறாரு. ஏன்னா நாங்களாம் ப்ராங்க் எடுக்க மாட்டோமா. சரி நானாச்சும் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னாலும் இவர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் ஏதாவது வீடியோக்கு வேணால் சஜஷன் கொடுங்க, கொடுத்தாங்கன்னா அதை பண்ணிடலாம்.
ம்.
சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோ முன்னே சொல்லிட்டேன், போகலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திரும்பவும் மாலுக்கு வந்திருக்கோம். போன தடவை ஏசி காற்று வாங்க வந்திருக்கோம்னு சொல்லி ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த தடவை ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஒருவேளை ஏசி காற்று கூட வாங்கிட்டு போகலாம். ஆ
சரி, நம்ம கடை பின்னாடி இந்த பக்கம் போனோம்.
ஏ நீ மட்டும் லைஃப் ஸ்டைல் எடுத்தா அங்கே போய் முன்னாடி இருக்கு. ஏ மேக்ஸ்னா அதுக்கு மேலே தாங்க லைஃப் ஸ்டைலு.
ஆ, இல்லை, இந்த லைஃப் இங்கே மேக்ஸ் வந்து லாஸ்ட் இருக்கு.
ஆ நம்ம லைஃப் ஸ்டைல்ல இருந்து இப்படி போய் தான் மேக்ஸ் வந்துச்சா?
ஆமாம், அந்த கடைசியில் இருக்கு.
ஏ போன தடவை எப்படிங்க போனோம்? அங்கிருந்து அப்படியே போனோம்ல, அப்படி போலாம்.
சரி நான் பார்த்து. சரி மேக்ஸ் அங்கே இருக்கு பாரு.
அது நீ ஏன் நான் அங்க கூட்டிட்டு போ, நீ ஏன் அங்க கூட்டிட்டு போக மாட்டேங்கிற?
வரோம் வரோம் வரோம்.
இவர் என்னை ஏமாத்தி கூட்டிட்டு போறாரு. போன தடவை இந்த வழியா தானே போனோம். ஏங்க திரும்ப அதே வழியில வர? நான் ஒரு வழியா பேசி பேசி இப்படி கூப்பிட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் ஏதாவது பார்க்கலாம் வேற கடையில.
இந்த கடையில் போகலாம், செம்மையாக இருக்கு பாரு.
வேணாம் வேணாம் வேணாம். பொம்மை போட்டுற ட்ரெஸ்ஸே நல்லா இல்ல.
இல்லைம்மா, நல்லா இல்லையா?
ஐபோன் மாத்திரலாமா?
ஏங்க
அங்க இருக்கு பாரு 15.
ஏதோ குடிச்சிட்டு வாங்கலாமா?
ஸ்நாக்ஸா? சோபிகா ரித்திகா வீடியோ பார்ப்பாங்க. ஏங்க ரெண்டு பேரும் வீடியோ பார்ப்பாங்க, பரவாயில்லையா?
ஆ, அது பழைய வழியான்னு சொல்லிடலாம்.
இல்ல போன தடவை நம்ம சாப்பிடாம போனதுக்கே பாப்பாங்க, நீங்க சாப்பிட்றப்ப வீடியோ எடுத்திருக்க மாட்டீங்க அப்படின்னாங்க. இந்த ட்ரெயின் வேற அடிக்கடி கிராஸ் ஆயிட்டே இருக்கு. இங்க பாருங்க டிடிஆர் அவங்களுக்கு எல்லாம் ஃபைன் போடுங்க. சரி அப்புறம் நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிட்டுலாம். சோபி ரித்திகா அம்மா அப்பா ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம் இன்னைக்கு. அப்படியாங்க?
ஆமாம் கண்டிப்பாக.
நிஜமா பாபா
இப்பயே எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கு.
டீயாச்சும் வச்சு குடிச்சிட்டு வந்திருக்கலாம்.
ம்,
நாங்க வந்து டீ குடிக்கலாம்னு போயிட்டு இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு அண்ணன் டீ வித்துட்டு இருக்காரு. ஏழைக்காத்த எள்ளு உருண்டை கிடைக்கிறதும் வாங்கி சாப்பிட்றணுமா. ஆனான்ட்டு பருப்போடையும் டீ இருக்கான்னு கேட்டு வாங்கி குடிச்சிடலாம்.
நல்லா வாசமாக இருக்கு. கேளு.
ஸ்மெல்லே பயங்கரமா இருக்கு. சரி கேக்குறேன் தான், நீ என்ன வீடியோ எடு.
ஆ என்னவா
தரமாட்டாராம் ஸ்டாஃபுக்கா, வேற யாருக்கும் தரமாட்டாங்களாம்.
தர மாட்டாரா? அப்படியா?
சரி விடு.
இங்க வந்து வந்தது சரி ஏதாவது வாங்கி சாப்பிடலான்ட்டு இந்த பர்கர் கிங் அந்த கடைக்கு வந்திருந்தோமா. கடையில் ஷாப் முடியல என்னால்.
ஷாப்பா?
இதுதான் இந்த நான் மாலுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ஆ,
போய் பர்கரே ஆர்டர் பண்ண தெரியல எனக்கு.
பசிக்குது ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தா அரை மணி நேரமா போய் கவுண்டர்ல நின்னுட்டு இருக்கிறேன்.
அந்த அந்த பையன் வந்து ஸ்கேன் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஸ்கேன்
ஸ்கேன் பண்ணுறது அங்கே இருக்கு. நானு நம்ம ஃபோனில் ஸ்கேனர் இருக்கும் இல்லைங்களா, அதில் பண்ண வரவே இல்லை. அப்புறம் அந்த பையன் போய் வரவே இல்லை அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டு கூகுள் பேல போய் பண்ணேன். கூகுள் பே பண்ணது வந்துச்சு. அதனால அங்கேருந்து நான் வரல. அந்த பையன் பக்கத்துல நின்றுட்டு, தம்பி இதில் எதை தான் தொடுறது அப்படின்னு. அப்புறம் அவனே கிளிக் பண்ணி அவனே ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டான். ஒரு மாதிரியா இருக்குங்க. நான் என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு தெரியாமல் எதையோ கேப்பச்சினோ மாமா அதில் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
இல்லையா?
பர்கரும் தான்.
ஆ,
இது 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 பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன். காஃபி நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. கேப்பச்சினோனா அந்த இது அவங்களுக்கு தெரியும், நமக்கு தான் தெரியல.
நம்மள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களா?
ஆமா ஆமா, மால்லலாம் வந்தா இங்கிலீஷ் பேசணும்னு சொல்லி கவலைலாம் படாதீங்க. என்ன மாதிரி கெத்தா தமிழ்லேயே பேசுங்க. தெரியாதுன்னா நம்ம தெரியாதுன்னு சொல்லிட்டுனா அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. நம்ம தெரியலன்னு சொல்லிட்டு இங்க உட்காந்துருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நானே என்னடா பண்றேன் சரின்னு சொல்லி அந்த பையன் பக்கத்துல என்ன கேட்டலான்ட்டு. நாங்கள் ஒரு டைம் இந்த கேஎஃப்சி வந்து அங்கே கேஎஃப்சி வந்து போயிருந்தோம்.
அங்கே போய் இங்கே தண்ணி தர மாட்டாங்களாங்க.
அப்படியா?
ஆமாங்க, எந்த இதுலையுமே தண்ணி தர மாட்டாங்க. அதனால தான் நான் கேப்பிச்சோ நான் வாங்கியிருக்கேன். அந்த கேஎஃப்சியில் நிற்கிறேன், ma'am your order, ma'am your ஆர்டருங்க. எப்பா இருறாப்பா, என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரியாம தான் நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம நார்மலாக ஒரு கடைக்கு போகிறோம்னா இட்லி தோசை வாங்கி சாப்பிடுவோம். இங்கே வந்து நம்ம என்ன கேட்க முடியும்? பர்கர் தான் கேட்க முடியும். அந்த கடையில் என்னன்ட்டான் அந்த பையன், என்ன ஃப்ளேவர், என்ன வேணும், என்ன எக்ஸ்ட்ரா சேர்த்தணுங்கிறான். பர்கரில் நான் என்ன சமையல் மாஸ்டரா, அதில் என்ன சேர்த்தணும் என்னன்றது. சரி வேணாம், ரொம்ப பேசுனா கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம யாருன்ட்டு. நம்ம வந்து மாலுக்கு வந்திருக்கோம். கெத்தை மெயின்டைன் பண்ணுங்க.
வந்த உடனே சாப்பிட வந்துட்டோம். ம்.
பாப்பாங்க வீடியோ பார்ப்பாங்க. அரி மாட்டினேன். சோபி, நான் ஃபர்ஸ்டே அப்பா கிட்ட வந்து வேண்டான்னு சொன்னேன். அப்பா என்ன சொன்னாரு?
சரி, லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது சார், சாப்பிட்டு அப்புறம் போகலாம். எப்படியும் ட்ரெஸ் எடுக்க ரொம்ப நேரம் பண்ணுவோம் நீங்கள். அவ்வளோ நேரம் நீங்கள் சுற்றிட்டு இருக்க முடியாது.
எனக்கு இங்கே பிடிக்கலன்னா வேற மாலுக்கு கூட போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வேற கடைக்கு கூட போகிற மாதிரி இருக்கும்.
சுற்றிட்டு போகிற வழியே ரோட்டு கடையில் எடுத்துகிட்டு போயிடலாம். டக்குன்னு எடுத்து
ரோட்டு கடையில நல்லா இருக்கும். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அப்படியே வெஸ்டர்ன் டாப்லாம் செம்ம செம்ம வச்சிருப்பாங்க.
இங்கெல்லாம் போன உடனே டக்குன்னு எடுக்க முடியாது.
மிஞ்சி போனால் 100 ரூபா 150 ரூபா தான் வரும் டாப்பு. நான் பார்ப்பேன், விலை செட்டானா எடுப்பேன், இல்லைன்னா பர்கர் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கு. கடை கடையாக தேடி கண்டுபிடிச்சி கூட நான் ஒரு 4-5 10 கடையில இது 10 செட் எடுத்துருவேன். பிலிப் 300 ரூபா, 300 ரூபா டாப்பு. 150 ரூபாய்க்கு 3 டாப்லாம் எடுத்துருவேன். நான் போட்டிருக்கிற இந்த டாப்பு எவ்வளோ தெரியுங்களா உங்களுக்கு? சென்னை சிட்டி கேர்ள்ஸ்ல வாங்கின ப்ரொமோஷனுக்கு காசே கொடுக்கல. என்கிட்ட முக்கால்வாசி ட்ரெஸ் ப்ரொமோஷன் ட்ரெஸ். ஏய் சீக்ரெட்ல
சிட்டி கேர்ள்ஸில் மட்டும் ஒரு 10 ட்ரெஸ் எடுத்துட்டல.
சிட்டி கேர்ள்ஸ் ட்ரெஸ் தான். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 1500 ரூபா ரேட்டு. ஆனால் நம்ம வந்து ப்ரமோஷன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம திறமைக்கு அவங்க வந்து மரியாதை பண்ணாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்ன ஏன் இங்க தனியா உட்கார வச்ச? என்ன எல்லாருமே பாக்குற மாதிரி இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா கேப்புச்சினோனா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன். காஃபி
ஏ அந்த பாட்டுல கூட வரும்ல, கேப்பச்சினோ காஃபியா அப்படின்னு பாட்டு கூட வரும்ல.
வாசனை எனக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கல. சரி பர்கர் சாப்பிடலாம். சரி சாப்பிட போகலாம், ட்ரெஸ் எடுக்க போகலாம். இது குடிச்சு பார்க்கட்டா? இது மேல பூ வேற போட்டு வச்சிருக்காங்க அழகா.
ஆ.
நாங்க இப்படி கசக்குது.
ம்.
அங்க பச்சை குத்துறாங்க.
எங்க?
என் மேல உனக்கு உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா என்னோட பேர் உன் நெஞ்சில குத்திக்கோங்க.
எனக்கெல்லாம் அந்த வாசனை இல்லை.
பாசம் இல்லையா?
பச்சை குத்தி தான் பாசத்தை காட்டணும்னா அந்த பாசம் வேண்டாம் வேண்டாம்
நான் வேணா குத்திக்கிறேன்.
வேண்டாம்.
எங்க வீட்டுக்கார்ட்ட பிடிக்காத விஷயமே ஒண்ணுதான், மூக்கும் குத்த விட மாட்டேங்கிறாரு, பச்சையும் குத்த விட மாட்டேங்கிறாரு.
பச்சை குத்துறதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இதுதான் பெண் சுதந்திரமாங்க.
பச்சை குத்துறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி இதுதான் இது பொம்மை. இங்கெல்லாம் பாப்பாங்க வந்து இந்த பொம்மை வாங்காம போக மாட்டாங்க. நான் பொம்மை பார்க்க சொன்னேன், அந்த பிள்ளை பார்க்க சொல்ல.
பொம்மை நல்லா இல்லை, அந்த பிள்ளையும் நல்லா இல்லை.
அது அந்த பிள்ளை கேட்டுச்சுன்னா எவ்வளவு மனசு கஷ்டப்படும்.
சரி சரி, புள்ள நல்லா பாரு.
சாரிம்மா. சரி இப்ப நம்ம வந்து எங்கெங்க மேக்ஸ் இருக்கு?
மேக்ஸ் கீழே.
ஐயோ இவர் என்ன துணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியல இப்படியே சுத்த வச்சுட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் ஒரு செட்டு கூட ட்ரெஸ் வாங்கல.
இந்த டிஷர்ட் வேணா ஓகே, அந்த டிஷர்ட் நல்லா இருக்கு. ரெண்டும் இதுக்கு வேணா அந்த இது போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த பேண்ட் இருக்குல்ல, ஆ எடுத்துக்கலாமா?
வழியா பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டும் ஒரு ஷர்ட்டும் எடுத்திருக்கோம். எந்த நம்பிக்கையில நான் எடுத்தேன் அப்படின்னா, எப்படி சோபிகா பார்ப்போம். இவர் தான் எடுக்க சொன்னாரு. எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு மனசு தான் இருந்துச்சு. இவர் தான் எடு, எல்லா கடையிலயும் ஒவ்வொன்றும் எடுத்தாதான் ட்ரெஸ் எடுக்க முடியுமா, ஒரே கடையில எடுக்கணும்னு நினைச்சா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரா. சரி அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இப்போ ட்ரெண்டுக்கு போறோம். இங்க பாப்பாங்க நம்மள நல்லா வச்சு செய்ய போறாங்க. இங்க பாருங்க ஸ்வீட் கார்ன். எங்க வீட்டுக்காரர் தான். ஒரு கடையில போய் பார்த்தோம். எனக்கு வந்து இந்த ஜீன்ஸ் செட் ஆகவே இல்லை. அதனால ஸ்வீட் கார்ன் வாங்கி கொஞ்சம் தெம்பா சாப்பிட்டு தேடலான்ட்டு ரெண்டே ரெண்டு ஷர்ட் மட்டும்தான் எடுத்திருக்கு. மற்றபடி வேற ஒண்ணுமே எடுக்கல. இனிமேதான் எடுக்கணும். ஏங்க யாருங்க பார்த்துட்டு வர? எங்க வீட்டுக்காரங்க நல்லா பாக்குறாரு கடையில. பிள்ளைங்க எல்லாம் கும்முன்னு கிளம்பியிருக்காங்க. எல்லாம் மூஞ்சிகள் ஒண்ணு தான் தெரியும் எப்படி இருப்பாங்கன்றனால ஒரிஜினல் மூஞ்சி.
உனக்கு தான் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
நீ ட்ரெஸ் ஓ இப்ப ஒவ்வொரு தான் பாப்பாங்களா? அதாவது உன் தங்கச்சிங்க எல்லாரும் ட்ரெஸ் தான் பார்த்துட்டு இருக்க. அங்க பாருங்க எங்க வீட்டுக்காரரை என்ன பாக்குறாரு. அந்த சைடு என்னத்துக்கும் எட்டி பார்த்துட்டு இருக்காராட்டுக்கு. ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம மேக்ஸ்ல ட்ரெஸ் எடுத்துட்டு அப்புறம் அது என்ன ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிட்டு இப்பதான் இந்த கடைக்கு போக போறோம். என்ன ஒரு விஷயம்னா எனக்கு வந்து ஜீன்ஸ் கிடைக்கவே மாட்டேங்குது. கேவலமா இருக்கு. அது ஒரு மாதிரி செட் ஆகல, டென்ஷன் ஆகுது. ஒரு ஜீன்ஸ் கூட நமக்கு செட் ஆக மாட்டேங்குதே. காலத்துக்கு புடவையும் சுடிதாரு தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, நீ வச்சிருக்கிற எவ்வளோ பெரிய துணி கடைக்கு வர வருமானத்தோட அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரங்களுக்கு ஜாஸ்தி அப்படி இல்லை.
அப்ப ஐஸ்கிரீம் கடை வச்சிடலாமா?
Ice cream
Durga Gandhi YouTube channel ice cream அப்படின்னு வச்சிடலாம்.
அந்த ஐஸ்கிரீம் காரங்களுக்கு தான் அவ்வளோ சேல்ஸ்.
பிடிக்கவே இல்லை. நல்லா இல்லையா? இந்த பேண்ட்ல அடியில ஓரடிக்க மாட்டேங்கிறாங்க. உண்மையாலுமே எனக்கு வேணாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. என்ன என்ன எடுத்தோம்? ரெண்டு சட்டை, ஒரு ஜீன்ஸு.
டிஷர்ட்டு ஜீன்ஸ்.
அதுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 மணி நேரம் ஆயிருச்சு. எனக்கு ஜீன்ஸே கிடைக்கல. கடைசியாக ஒரு கடையில் கிடச்சிச்சு. அந்த ஜீன்ஸ் நான் வேணாம் வேணாம்னு நினச்சேன், இவர் தான். ஆனால் வீடியோ பூரா இந்த துணி வேணாங்கிற மாதிரி பேசுகிறல.
ஆமாம்,
ஏன் தெரியுமா?
அப்படிதான் பேசுவேன்.
இல்லை, நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப விலை கம்மி. எனக்கு அதுவே போதும். எனக்கெல்லாம் வந்து இந்த விலை ஜாஸ்தியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு எடுத்தால் கூட பரவாயில்ல, நமக்கெல்லாம் அந்த மாதிரி ரேட் போட்டு எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ரெகுலராக அது போட போகிறதும் இல்லை இல்லைங்க. போட்டுக்கிட்டா ஜீன்ஸ் பேண்ட்டு டெய்லியும். பார்த்தீங்கன்னா மால்ல இருந்து வந்துட்டு 2 லைட்டு வாங்கிட்டு நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லலாம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு லைட் வாங்கணும். என்ன நான் கண்ணு வலிக்குது. இது எங்க எப்படி வைக்கிறது?
இது 30 வாட்ஸு, கம்மியில் 20 வாட்ஸு.
ஆ,
அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். அது எடுங்க. நான் அது
உங்களை எடுக்கலாமா வீடியோ?
ஓகே.
நாளைக்கு வருவீங்க 2 மணிக்கு.
அப்படியா
ஆமாம், ரெகுலர் 2 மணிக்கு போட்டுரு வீடியோ.
போடுங்க.
அந்த அண்ணன் தான் யூடியூப் சேனல் பற்றி இவ்வளோ நேரம் டீட்டெயில் கேட்டுட்டு இருந்தாங்க, சொல்லிட்டு இருந்தேன். டக்குன்னு விடுமா, நீ ஆன் பண்ண, ஆன் பண்ணு. குண்டு மிட்டாயி இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை விட பெஸ்ட்டு ஸ்நாக்ஸ் இந்த உலகத்துலேயே இல்லை. ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
ஆ இரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தோம் மால்லேருந்து. என்ன வாங்கினோம்? இந்த மாதிரி ஒரு மோசமான நாள் ஆகி போச்சு. கால் சப்பலம் போட்டு உட்காருமா பாப்பா, தெரியுதா நல்லா? மாலுக்கு போயிட்டு பாத்ரூம், மால் இல்லை, மால் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பாத்ரூம்க்கு ஒரு லைட்டு, வெளியில் ஒரு லைட்டு, 2 லைட் வாங்கணும். இந்த ட்ரிப்புக்காக என்னோட பர்ச்சேஸ். இது என்ன உள்ள ஒன்றுமே இல்லைன்னு பார்க்குறியா? ஒன்றும் இல்லை, பேப்பர் தான் தூக்கி போடு. இங்கே பாருங்க, ஃபேண்ட்டு போடுற ஆசையே எனக்கு வெறுத்து போச்சு. ஏன்னா எனக்கு ஃபேண்ட்டே கிடைக்கலங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த கீழே அந்த காலத்து ஹீரோக்கள்லாம் கீழே ஒரு தொலை தொலைன்னு இருக்கும்ல, அங்கே காமிச்ச வீடியோவில் எப்படி தெரியும்?
ஆமாம்.
இங்கே வந்து காமிப்பா பார்க்கலாம்.
அம்மா, இல்லம்மா,
ஜீரோ.
சுடிதார எனக்கு பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு.
இந்த பேண்ட் ஒன்று எடுத்தேன். அப்புறம் இந்த ஷர்ட்டு, இது இந்த சட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏங்க இது நல்லா இருந்துச்சுல?
ஆ, அது நல்லாயிருக்கு.
இந்த சட்டை, இது கூட இது மேட்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க.
ம்.
இந்த சட்டை ஒன்று,
எனக்கு பிங்க் ப்ளூ ரொம்ப பிடிக்கும். அதே கலர்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
அப்புறமா இந்த டிஷர்ட் ஒன்று. டூர் பிளானுக்கு அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு எத்தனை ட்ரெஸ்ஸு காமிச்சேன் நான்.
அதுக்கு இவ்வளோ நேரமா?
இது சத்தம் கேட்க ஒரு நிமிஷமா. என்னம்மா?
இவ்வளோ நேரமா?
அட ஏமா நீ பேண்ட்டே கிடைக்கல, பேண்ட்டுக்கோசரமே இவ்வளோ கடை அலைஞ்சோம். இந்த சட்டை இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 29, இது வந்து 300 ரூபா.
இது வந்து 599 ரூபா, 600 ரூபா இல்லை, 599 ரூபா. இந்த பேண்ட் நான் வேணான்னே சொன்னேன், எங்கள் வீட்டுக்காரர் தான். 1700 ரூபா இந்த பேண்ட்டு. ஜீன், இந்த ஜீன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 6 கடையில் 5-6 கடையில் தேடி இருப்பேங்க.
ம்.
5-6 கடையில் நான் பேண்ட்டை போட்டு கழட்டி போட்டு கழட்டி, நான் அந்த வீடியோ கிளிப்லாம் இருக்கு, எடுத்துருக்குமில்லங்க, அதெல்லாம் இருக்குது.
தெரியாது.
கொஞ்சம் கொஞ்சம் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எத்தனை பேண்ட்டு போட்டிருப்பேன்ட்டு எதுவுமே எனக்கு செட் ஆகலை. கடைசியாக எங்கள் வீட்டுக்காரர் இதை போய் ஒன்று எடுத்துகிட்டு வந்தார், இதுதான் உனக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு அந்த கடையிலே கட் பண்ணி தைச்சிட்டு வந்தோம். இது எங்கே எடுத்தோம், என்ன கடை அது? அம்மா லைட்டுமா அது
என்ன கலர் பேர் தெரியல.
நான் கரெக்டா ஒர்க் ஆகுமான்னு தட்டி பார்த்துருக்கேன்.
தட்டுனா முடிஞ்சிச்சு, வேலை பீஸ் போயிடும். இந்த 3 தான் நான் எடுத்தேன்.
அம்மா, இது இருக்குல்ல?
இரு, நான் வீடியோவில் பேசிடலாம், ஃபஸ்ட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த 3 வந்து நான் எடுத்திருக்கேன்.
அப்பா நான் தெரியலப்பா.
ம்.
நீ தான் அழகா தெரியுமாம்மா. இது 3 எடுத்திருக்கோமா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எப்போ எடுக்கலாம்னு சொன்னாங்க திரும்ப எனக்கு
திரும்ப போகலாம் ஒரு 2 நாள் கழிச்சு.
அப்படின்னு சொன்னார். இப்போ நான் வண்டியில் வர வழியில் மீஷோவில் ஒரு 5-6 ட்ரெஸ்ஸு பார்த்து ஆட் டு கார்டு எல்லாமே 300 ரூபா 350 ரூபாய்க்கு செட்டு. அதில் ஒரு 5-6 ட்ரெஸ்ஸு மொத்தமாக போட்டால் ஒரு 3000 ரூபா தாங்க வரும். ஒரு 6 ட்ரெஸ் 7 ட்ரெஸ் போட்டாலும் 3000 ரூபாக்குள்ளே தான் வரும். அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு நான் அதுலேயே டூர் பிளானை முடிக்க போகிறேன். நான் வந்து மாலில் போய் எனக்கு ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். எங்கள் பாப்பாங்களுக்கு 2 பேருக்கும் அங்கே தான் எடுப்போம். எனக்கு வந்து அங்கே எடுக்கிறது சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு வந்து இந்த காசு, அதுவும் இந்த ட்ரெஸ்ஸோட ஒரு ஒயிட் கலர் பனியன் போட்டிருப்பேன். அது அந்த டிஷர்ட், எங்கள் டிஷர்ட் தானங்க அது பேர், அது 2000 ரூபா.
ம்.
ஒன்றுமே இல்லை. இங்கே ரோட்டு கடையில் ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்கா கிட்ட அந்த மாதிரி இருக்கு. அதே பிராண்டு தாங்க அந்த அக்கா வச்சுருக்காங்க. என்ன அந்த லைட்டாக அந்த இடத்துல ஒரு டேக் மட்டும் கிழிஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இந்த அக்கா ஒரு 300 ரூபாய்க்கு 250 ரூபா 300 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அவங்க 2000 ரூபா சொன்னாங்கம்மா. என்னம்மா பண்ணுறது? பாப்பாங்களுக்கு அங்கே தான் எடுக்க போகிறோமா?
ம்.
சரி, அடுத்தது வந்து பாப்பாங்களுக்கு சனிக்கிழமை போய் எடுக்கிறோம். கன்ஃபார்ம் பாப்பாங்களுக்கு வந்து 2 பேருக்குமே ஒரு 5-5 செட் எடுத்துடலாம். ஒரு 5-5 செட்.
எனக்கு 6 செட்டு,
சரி, 6 செட் எடுத்துடலாம்.
6 பேண்ட், 6 ட்ரெஸ்,
விருப்பல பேசுறதுக்கு. சரி, பாப்பாங்களுக்கு 2 பேருக்கும் சாட்டர்டே எடுக்க போகிறோம். என்னோட பர்ச்சேசிங் எவ்வளோ தான். ஒருவேளை மேபி அங்கே போகிற அன்னைக்கு எனக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கணும்னு தோணுச்சுன்னா ஒன்று வாங்குவேன். இன்னொன்று எங்கள் 4 பேர்த்துக்குமே ஒயிட் எடுக்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கும். அது கண்டிப்பாக எடுப்போம். ஏங்க ஒயிட் வந்து கண்டிப்பாக எங்கள் ட்ரெஸ்ஸு
ம்.
பிளாக் ஒயிட்.
இல்லை பிளாக் போடலாமா என்னன்னு தெரியல.
பிளாக் வேணாமா, ஒயிட் மட்டும் போடலாம்.
அங்கே போகிறவங்க எல்லாமே ரெட்டு ஒயிட்டு தான் போட்டிருக்காங்க, பிளாக் யாருமே போடல. அதனால நம்மளும் வந்து ஒயிட்டே எடுத்துக்கலாம். ஒயிட்டு ரெட்டு. பாப்பாங்களுக்கு 2 பேருக்கு ரெட்டு எடுத்துட்டு நம்ம 2 பேரும் ஒயிட் எடுத்துக்கலாம்.
ரெட் எதுக்கு? ரெட்டு.
டாப்பு எதுக்குன்னு இப்போ சொல்லக்கூடாது, சரிங்களா? நம்ம வந்து இப்போ நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வரப்போ இட்லி வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பிங்க் கலர் ஹேட் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கலனா பிளாக் கலர்.
இல்ல இந்த
இந்த மாதிரிலாம் இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. ஒரு தடவை சொன்னாதான் அவங்க போடுவாங்க. நிறைய தடவை சொன்னா அவங்க மறந்து போயிடுவாங்க. இதை ஒண்ணு மட்டும் சொல்லிடு. பிங்க் கலர் ஹேட்
வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கலனா பிளாக் கலர் ஹார்ட் போடுங்க.
எப்படி நம்ம சொல்றது மட்டும் ஒத்துக்காது, ஒத்துக்காது. சரியான ஆளு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சோபிகா உடம்பு எப்படி இருக்கு, வீடியோல திரும்ப பாப்பா வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பாப்பா உடம்பு ரெடி ஆயிருச்சு. டான்ஸ் வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. டான்ஸ் வீடியோ இப்போதைக்கு பாப்பா போட மாட்டா, இன்னும் ஒரு மாசம் கழிச்சு தான் போடுவா. ஏன்னா நாங்கள் டான்ஸ் கிளாஸ் வந்து இப்போ 2 மாதம் பக்கம் அனுப்பல இல்லைங்க. இப்போ உடம்பு நம்ம ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்தே டான்ஸ் கிளாஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த மே மாதம் ஃபுல்லாக நிறுத்திட்டு, மேக்கு அப்புறம் என்ன வரும், மே, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June மாதத்துலேருந்து பாப்பா வந்து ஸ்கூல் அனுப்பலான்னு தான்.
June.
School
School, dance school, dance school, dance class வந்து அனுப்பலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
dance.
அதனால இந்த மேடமும் லீவ்ல இருக்காங்க. கால் சப்பலம் போட்டு பார்த்தவங்க டான்ஸ் கிளாஸ்
எனக்கு ஃபீவர் வந்துருச்சு, அதனால நானும் போக மாட்டேன்.
அம்மா போட்டு சரியாயிடுச்சு. அதே மாதிரி ரித்திகாக்கு அம்மா போட்டிருக்கு. நீங்கள் இந்த டைமில் டூர் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மே மாசத்துல நம்ம பிள்ளைங்களை வெளியே கூப்பிட்டு போனாதான், இல்லைன்னா நாங்கள் கூப்பிட்டு போக முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் மே மாசத்துல வெளியே போகவே மாட்டோம். ஏங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமு பாப்பாங்களோட மே மாதத்துக்கு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதனால நாங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும். நீங்கள்லாம் ஒத்துக்கோங்க. இந்த வீணா போன வெயில், அது இல்லாமல் மே மாதம் பூரா போட்டு கொளுத்து கொளுத்து கொளுத்துன்னு இன்னைக்கு சன் டிவியில் வேறு நியூஸில் வேற சொல்லியிருக்காங்க. ஒரு 10 நாள் மட்டும் வெயில் கம்மியாக இருந்தால் போதும், நாங்கள் ட்ரிப்பு முடிச்சுட்டு வந்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். டாடா.
ஆமா.
ஆ.